அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் நலமும் வளமும் சாந்தியும் சமாதானமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி அத்தியாயம் அல்லாம் நான் தொடர்ச்சியாக ஓதிட்டுருக்கேன். இன்ஷா அல்லாஹ் கேளுங்க. கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு குரானை பற்றின முழுமையான விளக்கம் தெரியும். தமிழ் மொழியில் குரானை மொழிபெயர்த்துட்ருக்கேன். இன்ஷா அல்லாஹ் கேட்டு நன்மை அதிகமாக பெற்றுக்கொள்ளுங்கள். அத்தியாயம் 6 அல் அன்ஆம், வசனம் 56. அல்லாஹ்வையன்றி நீங்கள் பிரார்த்திப்போரை வணங்குவதை விட்டும் நான் தடுக்கப்பட்டுள்ளேன் என்று கூறுவீராக. உங்கள் மனோ இச்சைகளை பின்பற்ற மாட்டேன், பின்பற்றினால் வழி தவறி விடுவேன், நேர்வழி பெற்றவனாக ஆக மாட்டேன் என்று கூறுவீராக. வசனம் 57. நான் என் இறைவனிடமிருந்து வந்த சான்றுடன் இருக்கிறேன். நீங்கள் அதை பொய்யென கருதுகிறீர்கள். நீங்கள் அவசரப்படுவது என்னிடம் இல்லை, அதிகாரம் அல்லாஹிற்கே தவிர எவருக்கும் இல்லை. அவன் உண்மையை உணர்த்தி உரைக்கின்றான். உண்மையை உரைக்கின்றான் அப்படின்னா ஒரு உண்மையை சொல்கிறான், அதான் உரைக்கிறான். தீர்ப்பளிப்போரில் அவன் மிகச் சிறந்தவன் என்று கூறுவீராக. வசனம் 58. நீங்கள் அவசரப்படுவது என்னிடம் இருந்திருந்தால் எனக்கும் உங்களுக்கும் இடையே காரியம் முடிக்கப்பட்டிருக்கும். அநீதி இழைத்தவர்களை அல்லாஹ் அறிந்தவன் என்று கூறுவீராக. வசனம் 59. மறைவானவற்றின் திறவுகோள்கள் அவனிடமே உள்ளன. அவனை தவிர யாரும் அதை அறிய மாட்டார். தரையிலும் கடலிலும் உள்ளவற்றை அவன் அறிவான். ஓர் இலை கீழே விழுந்தாலும் அதை அவன் அறியாமல் இருப்பதில்லை. பூமியில் இருள்களில் உள்ள விதையானாலும் ஈரமானதோ காய்ந்ததோ ஆனாலும் தெளிவான ஏட்டில் இல்லாமல் இல்லை. அல்லாஹ் ஒவ்வொரு ஏட்டிலையும் நம்மளோட செயல் அனைத்தையும்.